சமீபத்தில் மனோஜ் பாரதிராஜா அவர்கள் காலமாக இருந்த செய்தி மிகப்பெரிய அளவில் எல்லோருக்குமே வேதனை கொடுத்திருந்துச்சு. இந்த சூழ்நிலையில் இப்போ அவருடைய அறையில் கிடச்சிருக்கக்கூடிய டைரியை பார்த்துட்டு ரொம்பவே குடும்பத்தினர் வந்து அழ ஆரம்பிச்சிருக்காங்களாம். காரணம் என்னென்னா, அவர் நிறைய விஷயங்களை அதில் எழுதி வச்சிருக்காராம். சினிமா துறைக்குள்ளே தனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா கூட அப்பா சொன்னார்ன்ற காரணத்திற்காக நடிகராக அறிமுகமானார். ஆனால் அவருக்கு இயக்குனர் ஆகணும் அப்படின்றது தான் ஆசை. எவ்வளவோ முயற்சிகள் அவர் வந்து பண்ணார், ஆனால் முடியல. உதவி இயக்குனர், இயக்குனர், அதற்கப்புறம் நடிகர்னு பல முகங்களை தமிழ் சினிமாவில் தனக்கென உருவாக்கிக்கிட்டாரு. ஆனால் சரியான வாய்ப்புகளும் அதே போல் நேரமும் சூழ்நிலையும் அமையல அவருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நந்தனா அப்படின்ற ஒரு பிரபல நடிகையை அவர் காதலித்து திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் அவங்களுமே தன்னுடைய கணவர் மூலமாக தான் நம்ம வந்து ஃபேமஸ் ஆகணுமே தவிர நம்ம அதில் நடித்து பெரிய ஆளாக வரக்கூடாது அப்படின்னு முடிவை எடுத்துட்டு தனக்கு வந்த வாய்ப்புகளை எல்லாம் அவங்க தவற விட்டுட்டாங்க. அதே போல தான் மனோஜ் பாரதிராஜா அவர்களும் குஷி கற்றது தமிழ் திரைப்படத்தை தவற விட்டுட்டாரு. அதில் மட்டும் நடிச்சிருந்தா அவருடைய லெவலே வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளவோ முயற்சிகள் எடுத்தாலும் நம்மளுக்கு என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரியாக இவருடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் நடந்துருச்சு. கடந்த வாரம் இவர் நெஞ்சுவலி காரணமாக காலமாகியிருந்தார். இப்போ அவருடைய வீட்டில் டைரியை வந்து எடுத்திருக்கிறாங்களா அவருடைய மனைவி. அதை பார்த்துட்டு எல்லோருமே ரொம்பவே வேதனைப்பட்டிருக்காங்க. எனக்கு இப்படி ஒரு குடும்பம், அப்பா, மனைவி அப்படின்னு யாருமே கிடைக்க மாட்டாங்க. என் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நான் இழந்தா கூட எனக்கு உறுதுணையாக இருந்தது என்னுடைய குடும்பம் தான் அப்படின்னு பல விஷயங்களை தன்னுடைய அப்பா, மகள், மனைவி அப்படின்னு எல்லாரையும் பற்றியுமே எழுதி வச்சிருந்திருக்காரு. இதை மனோஜ் பாரதிராஜா அவர்களினுடைய அப்பாவிடம் போய், அதாவது பாரதிராஜா அவர்களிடம் போய் அவங்களுடைய மனைவி சொல்லியிருக்கிறாங்க. அவருமே ரொம்பவே துக்கம் தாழாமல் அழ ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு தன்னுடைய மகன் மீது ரொம்பவே பாசம் வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர். இந்த சூழ்நிலையில இப்ப இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கிறது மிகப்பெரிய அளவில் அவரை ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்திற்கு உள்ளாக்கி இருக்குது. எவ்வளவோ பிரபலங்கள் ஆறுதல் சொன்னாலும், எத்தனையோ பேர் வந்து அவருக்காக இரங்கலை தெரிவிச்சாலும் கூட வலி என்னவோ அந்த குடும்பத்தினருக்கு தான். மிகப்பெரிய அளவில் இது இப்போ ரொம்பவே வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, சுஹாசினி அவர்கள் பிரபல நடிகையாகவும் அதே போல பிரபல இயக்குனருடைய மனைவியும் ஆவாங்கன்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இவங்க வந்து டிபி நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதற்கு என்னென்ன விஷயங்கள் அவங்க வந்து கஷ்டப்பட்டாங்க, அதே போல் எப்படியெல்லாம் இருக்கணும்னு கடைசியாக ஒரு வீடியோவை கூட அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. அது மிகப்பெரிய அளவில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. சின்ன வயதுல இருந்தே இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சா, இப்போ அதுலேருந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க மீண்டு வந்திருக்காங்க அப்படின்றது ரொம்பவே இப்போ ரசிகர்களுக்காக ஷேர் பண்ணியிருக்காங்க. எப்படியெல்லாம் இருக்கணும், எந்த மாதிரியெல்லாம் செய்யணும் அப்படின்னு பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்களாம். இது ரொம்பவே இப்போ வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. சுஹாசினி அவர்களுடைய உடல்நிலை சீக்கிரமே இன்னமும் சரியாகி பூர்ண குணமடையணும் அப்படின்னு எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. அதே போல் நம்மளுடைய சார்பாகவும் அவங்க உடல்நிலை சீக்கிரமே சரியாகணும்னு ஆறுதலையும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ல சொல்லுங்க.